இந்திரா காந்தி அம்மா நின்ன அந்த அவங்களுடைய எலெக்ஷன் வந்து அவங்க தோத்து போனதா அறிவிச்சிட்டாங்க. பொதுக்குழு செயற்குழுவுல எம்ஜிஆர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து எம்ஜிஆர் பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்கிட்டு மற்றவங்க அதுக்கு வந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியல்வாதின்றவங்க அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு உதவி பெற்று கொண்டு போனவர்கள் தானே தவிர அரசியல்வாதிகளுக்கோட அவருக்கு நட்பு இருந்தது. ஆனா இந்த அன்பு, பண்பு, பாசம், உயிரை கொடுத்து உழைக்கிறது அப்படின்றதெல்லாம் ரசிகர்கள் தான் எம்ஜிஆருக்கு பக்கபலமா இருந்தாங்க. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். திமுகவுக்கு அரசு கலைச்சிட்டாங்க. அதுல எல்லாரும் இந்திரா காந்தி அம்மா மேல ரொம்ப கோபமா இருக்காங்க, ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுறாங்க மேடையில. ஒரு விதவை பென்ஷன், விதவை மறுமணம் செய்து வைக்கிறோம், வேணும்னா நாங்க உனக்கு அதை செய்து வைக்கிறோம் வா, இப்படி எல்லாம் பேசுறாங்க. அப்புறம் இவரை வந்து முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தின் முஜிபுர் ரஹ்மானே வருக அப்படின்னு அந்த அலங்கார வளைவுகள் எல்லாம் எழுதி வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத இந்த ரகசிய போலீஸ் இவங்க வந்து பார்த்துட்டு மத்திய அரசுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுக்கவும் அவங்க அரச, திமுக அரசை வந்து கலைச்சிட்டாங்க. ஏற்கனவே எம்ஜிஆர் கொடுத்திருந்த அந்த ஊழல் பட்டியல் அதன் அடிப்படையில கலைச்சிட்டாங்க. இப்போ இங்க கலைச்சாச்சு. அங்க என்னாச்சு மத்திய அரசுல அப்படின்னா, அங்கேயும் வந்து இந்திரா காந்தி அம்மா நின்ன அந்த அவங்களுடைய எலெக்ஷன் வந்து அவங்க தோத்து போனதா அறிவிச்சிட்டாங்க. இப்போ அங்கேயும் திரும்ப எலெக்ஷன் வருது, பாராளுமன்ற எலெக்ஷன் வருது. இப்போ இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வரும்போது இங்க கூட்டணி எப்படி கூட்டணி சேருது? இந்திரா காந்தியும் எம்ஜிஆரும் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு வந்து புதுசு அதிமுக அப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. அதுக்குள்ளேயே இங்க நிறைய பிரச்சனைகள். கலைஞர் வந்து இங்க உள்ள இந்த அதிமுகவுல இருக்கிறவங்க வைக்கிறவங்க அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணி இந்த கட்சியில வந்து அதுக்கு ஒரு எதிர்காலம் கிடையாது, அது வந்து ஒரு சினிமா கவர்ச்சி, ஒரு சினிமாக்காரன் பின்னாடி திரியிற ஆட்களை வச்சுக்கிட்டு கட்சி நடத்த முடியுமா, இந்த மாதிரி எல்லாம் சில வார்த்தைகள் பேச அந்த மாதிரி ஒரு எண்ணம், ஒரு பரவல், கருத்து பரவல் இருக்கிறதுனால இங்கேயும் வந்து கட்சிக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. கட்சியில என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, எம்ஜிஆரை வந்து பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்கிடணும், அவர் ஒரு நடிகர் தானே, அவரை வந்து நம்ம தலைவர் அல்லது பொதுச் செயலாளர், தலைவரும் பொதுச் செயலாளரும் ஒண்ணுதான் அண்ணா டிஎம்கேல, அப்படி நீக்கிடணும்னு நினைச்சிட்டு இவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு என்ன பண்றாங்க, இந்த பொதுக்குழு செயற்குழுவுல எம்ஜிஆர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து எம்ஜிஆர் பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்கிட்டு மற்றவங்க அதுக்கு வந்து அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப நடந்துச்சுல்ல பொதுக்குழு கூட்டுனாங்க அது இதுன்னு. அப்போ என்ன அங்க நடக்குதுன்னா, முசிறி புத்தன் எம்ஜிஆருடைய ரசிகர் மன்ற தலைவர், அப்புறம் ஐயம்பேட்டை அஜீஸ், கோவை மருதாச்சலம், சாகுல் ஹமீது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு 4 பேருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஆகா, எம்ஜிஆர் வந்து வாத்தியாரை வந்து பொதுச் செயலாளரா இருந்து நீக்க பாக்குறாங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் அரசியல்வாதிகள். இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கூட இருந்தவங்க எல்லாம் ரசிகர்கள். அரசியல்வாதின்றவங்க அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு உதவி பெற்று கொண்டு போனவர்கள் தானே தவிர அரசியல்வாதிகளுக்கோடு அவருக்கு நட்பு இருந்தது. ஆனா இந்த அன்பு, பண்பு, பாசம், உயிரை கொடுத்து உழைக்கிறது அப்படின்றதெல்லாம் ரசிகர்கள் தான் எம்ஜிஆருக்கு பக்கபலமா இருந்தாங்க. அப்படி இருக்கிற வேளையில இப்போ அந்த அரசியல்வாதிகள் உள்ள வந்து கட்சியில சேர்ந்த பிறகு இவரைய கவுத்துறதுக்கு திட்டம் போடுறாங்க. அப்போ இந்த ரசிகர் மன்ற தலைவர் முசிறி புத்தன், ஐயம்பேட்டை அஜீஸ் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச உடனே சரி நம்ம என்னன்னு பாத்துக்கிருவோம் அப்படின்ட்டு இந்த பொதுக்குழு செயற்குழு அன்னைக்கு கூட்ட தீர்மானம் போட்டு அதுக்குள்ள வரும்போது இவங்க எல்லாரும் எம்ஜிஆர் உள்ள வந்த உடனேயே எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு பயங்கரமா கோஷம் போடுறாங்க. கோஷம் போட்டுட்டு யாராவது எம்ஜிஆரை வந்து பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்கணும்னு நினைச்சா நாங்க தீக்குளிப்போம் அப்படின்ட்டாங்க. நாங்க தீக்குளிப்போம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிருது. இது என்னடா நம்ம வந்து இதை ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனையாக கொண்டு போகணும்னு நினைச்சோம், ஆனா இது வந்து இவ்வளவு பெரிய ஒரு விபரீதமா போய்விடும் போல இருக்கே, இது ரொம்ப ஒரு உணர்ச்சி மயமான நிகழ்ச்சியாக ஒரு எமோஷனல் இவெண்டா மாறிடும் போல இருக்கே அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. யாரு இந்த எம்ஜிஆர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது, அவரை நீக்க வேண்டும் என்று நினைத்த எதிரிகள். அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு எதிரிகள் ஒரு குரூப் ஃபார்ம் ஆகுது. அப்படி நினைக்கும் போது சரி நம்ம நினைச்சது ஒண்ணு இங்க நடக்கிறது ஒன்னா இருக்குது, இந்த மாதிரி ஒரு எமோஷனல் அவுட் பிரேக் நம்ம எதிர்பார்க்கல, இது இப்படி இருக்குதேன்னு நினைக்கும் போது எம்ஜிஆர் எழுந்து பேச எழுந்தவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பொதுச் செயலாளர் பதவியில இருந்து விலக மாட்டேன், இனி யாரும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம், எல்லாரும் அமைதியா இருங்க, நான் பொதுச் செயலாளரா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தா நீங்க கட்சியை விட்டு வெளியேறுங்க, உங்க தாய் கழகத்துக்கே திரும்பி போங்க, அல்லது எங்கனாலும் போங்க, எங்க உங்களுடைய அரசியலுக்கு ஏற்ற இடம் நினைக்கிறீங்களோ அங்க போய் நீங்க அரசியல் பண்ணுங்க, இங்க இருக்க வேண்டாம், இங்க இருந்தீங்கன்னா நான் தான் ஆளினால் அப்படின்னு அவர் உறுதியா சொன்னது மட்டும் இல்ல, கொஞ்சம் கோபமா சொல்ற மாதிரியும் இருக்குது. சரின்னு எல்லாரும் குயட்டாயிட்டாங்க. இப்படி இங்க கட்சிக்குள்ள வேற கசமுசான்னு சண்டை சச்சரவு, சின்ன சின்ன பிளவு பூசல். ஏற்கனவே நான் சொன்னேன் அந்த ஷீலா பஜாஜ்னு ஒரு அம்மா புரட்சி அண்ணா திமுகன்னு ஒண்ணு ஆரம்பிச்சதுன்னு, அந்த அம்மா ஒண்ணு ஆரம்பிச்சு அப்புறம் ஆள் அட்ரஸ் இல்லாம போச்சு. அதுக்கு பிறகு இப்படி ஒரு குட்டி கலாட்டா பண்றாங்க. இந்த மாதிரி எம்ஜிஆருக்கு வந்து பிரச்சனை பிரச்சனைனா அவரை மாதிரி ஒரு சாதித்த சாதனையாளரை பார்க்க முடியாது. எல்லா கட்சியிலையும் உட்கட்சி பூசல் இருக்கும், இல்லாத கட்சியே கிடையாது. இருந்தாலும் இவரை வந்து எப்படின்னா அந்த அடிவேரோட ஆணிவேரோட அறுத்தெறிகிற மாதிரி ஆட்கள். அவரே இருக்கக்கூடாது. கட்சிக்குள்ள ஒரு 2 பேருக்கு இடையில பூசல்னா கூப்பிட்டு சமாதானம் பண்ணி வைக்கலாம். தலைவனே இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
இப்படி ஒண்ணு. இன்னொன்னு சினிமா. சினிமாவுல வந்து இளைஞர் வரவு, யாரு? கமல், ரஜினி எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் இந்தி படங்களுடைய வரவு, அது பயங்கர வேகத்துல ஆராதனா, சச்சா ஜூட்டா அது வந்துகிட்டு இருக்குது. அதோட போட்டி போடணும், இளைஞர்களோட போட்டி போடணும். தன்னுடைய வயோதிகம், தன்னுடைய உடல்நிலை, அது ஒரு த்ரெட்டு, இயற்கையை மீறிய ஒரு வேலை இல்லையா? அதுக்கு அதையும் சேலஞ்ச் பண்ணணும். இதுக்கிடையில கலைஞர், அவர் வந்து ஒரு விஸ்வரூப கலைஞர். அவர் வந்து அவர் என்ன எப்படி இது பண்ணுவாருன்னு தெரியாது, அவருடைய எதிர்ப்பு வந்து எந்த ரூபத்துல வரும்ன்றது தெரியாது. ஆனா எம்ஜிஆர் அதை வந்து அவருக்கு நட்பாக இருந்த காரணத்தினால இவர் இன்னென்ன வழியில எல்லாம் நம்மளை மடக்குவாரு, நமக்கு முட்டுக்கட்டை போடுவாருன்னு தெரிஞ்சனால அவரால் சமாளிக்க முடிஞ்சது. இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப ஒரு டிஸ்டர்பிங் எலிமெண்ட். அவர் ஒரு பக்கம், இதுல தன் கட்சிக்குள்ள இருக்கிறார்கள். இப்படி ஒரு 5 முனை தாக்குதல்ல எம்ஜிஆர் வந்து சவால்கள் 5 பக்கம் இருந்து அவருக்கு சவால்கள் வருது, அதை சந்திக்கிறார். ஒற்றை மனிதனாக இருந்து சந்திக்கிறார். அவருடைய கட்சின்றது அவர் மட்டும்தானே, வேற யார் அவருடைய கட்சி? அவருடைய கட்சின்னா அவர் மட்டும்தான். அப்படி அவர் அதை மேனேஜ் பண்றாரு. அப்போ என்ன ஆகுது, அடுத்த எலெக்ஷன் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு டேட் குறிச்சிடுறாங்க. என்ன டேட் குறிக்கிறாங்க? மார்ச் 24 1977 வந்து எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அணிகள் சேருது. எப்படி சேருது? இந்திரா காங்கிரஸோட திமுக சேர முடியுமா? சேர முடியாது. இவங்கதான் இந்திரா காந்தியை பேசாத பேச்செல்லாம் பேசிட்டாங்களே. அப்ப இந்திரா காங்கிரஸும் அண்ணா திமுகவும் கூட்டணி சேர்றாங்க. திமுக வழக்கம் போல, திமுகவுக்கு என்னன்னா நம்ம தோத்து போவோம்ன்ற எண்ணமே கிடையாது. எப்படி நம்ம தான் ஜெயிக்க போறோம், இதுல என்ன கூட்டணி வேண்டி கிடக்கு அப்படின்ற ஒரு மதர்ப்புல ஒரு ஆணவத்திலேயே இருந்துட்டாங்க. நமக்கு நம்ம புத்திசாலித்தனத்துக்கு, நம்ம அதிகாரத்துக்கு, நம்முடைய வேகமான செயல்பாடுகளுக்கு, தடாலடி செயல்பாடுகள் அப்படி சொல்லலாம். தடாலடியா நம்ம எதுனாலும் செய்வோம், யாரையும் அடிப்போம் பிடிப்போம், அந்த மாதிரிலாம் செய்யற ஒரு துணிச்சல் இருக்கிறனால எல்லாருமே அசகாய சூரர்கள் தான். தொண்டர்ல இருந்து தலைவர் வரைக்கும் எல்லாருமே பின்னி பெடல் எடுக்கிறவங்க. அப்போ நமக்கு வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு உலகத்துல ஒருத்தன் இருக்கானா என்ன அப்படின்ற ஒரு மிதப்புல இருக்கிறாங்க. இந்த நேரத்துல எம்ஜிஆர் வந்து ஒரு புதுமுகம், அரசியலுக்கு புதுமுகம். அவருக்கு இந்த அரசியல்லாம் ஒரு பெரிய என்னது ஒரு டூ மச் ஃபார் ஹிம். நல்லா நிம்மதியா நம்ம நினைச்ச நேரம் ஷூட்டிங் போய் நடிக்க வைக்க அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் போய் அங்க ஒரு 10 பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, இங்க ஒரு 300 பேர் நிக்கிறாங்க, இங்க ஒருத்தவங்க வெயிட் பண்றாங்க, எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேக வேகமா வேலை பார்க்கணும். உடல் அந்த physical presence is also essential. அதோட மூளையும் செயல்படணும். இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, இவங்களை எப்படி சமாளிக்கிறது, யாரையும் விட்டுறவும் கூடாது, யாரையும் விரட்டிடவும் கூடாது, எல்லாரையும் இழுத்து போடவும் முடியாது, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரிய மாட்டேனுது. அந்த மாதிரி ஒரு பல வகையிலான ஒரு நெருக்கடி எம்ஜிஆர். இப்போ எம்ஜிஆர் எப்படி கூட்டணி பிரிக்கிறார்னா, சென்ட்ரல் தானே அவங்களுக்கு தாராளமா கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 15 சீட்டு கொடுத்துறாரு. மொத்தம் 40 தானே, அது தெரியும். 40, 15 அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 3 இடது கம்யூனிஸ்ட் கொடுத்துட்டு 1 வந்து அப்துல் சமது கட்சிக்கு கொடுத்துட்டு 21ல அதிமுக நிக்குது. அதாவது almost half, 1 seat more than half அப்படி. இப்போ நான் முன்னாடியும் சொன்னேன், அந்த ஜாகிர் ஹுசேன் அவங்க எல்லாம் வந்து உயிரை கொடுத்தாங்க, தன்னை அதிமுக இன்னுயிர் நீத்த தியாகிகள். இப்பவும் அந்த ஐயம்பேட்டை அஜீஸ், அந்த சாகுல் ஹமீது போன்றவர்கள்லாம் வந்து எம்ஜிஆர் பொதுச் செயலாளராக இல்லாவிட்டால் நாங்கள் தீக்குளிப்போம்ன்றாங்க. இந்த மாதிரி இந்த இஸ்லாமிய ரசிகர்கள் நிறைய பேர் எம்ஜிஆருக்காக உயிரை கொடுக்க தயாரா இருக்காங்க. அப்போ நியாயமா பார்த்தா இந்தியாவுல பிறந்த எந்த ஒரு குடிமகன் வந்து இது இந்து தேசம், இதுல வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள்லாம் இரண்டாம் தர குடிமக்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அதிமுகவை சேர்ந்த தொண்டர் எவருமே அதை சொல்லக்கூடாது. ஏன்னா அதிமுக ரத்தம் சிந்தினவர்கள்ல கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. அவங்களுடைய அந்த பாப்புலேஷன்ல அவங்களுடைய பங்கேற்பு கான்ட்ரிபியூஷன் வந்து குறிப்பிடத்தக்கது. இப்ப நம்ம 10 பேர் இருந்து ஒரு ஆள் அடிபட்டு சாகிறதுக்கும் அவங்க 3 பேர்ல ஒரு ஆள் சாகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து it is remarkable. எனவே நம்ம வந்து சொல்றதுக்கு தகுதி கிடையாது, சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லா ஒரு அதிமுக தொண்டருக்கும் ஏற்படணும். இப்போ இந்த அப்துல் சமதுக்கு ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாரு சென்ட்ரல் பாராளுமன்ற தேர்தலில். இந்த 21 சீட்டு நின்னதுல அதிமுக வந்து 18 சீட்டு ஜெயிச்சிருக்கு. 15 இந்திரா காங்கிரஸ் நின்னதுல 14, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டாங்க. அந்த பக்கம் திமுகவுல பார்த்தா ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. 40 சீட் நின்னதுல என்ன வாயி, என்ன அராஜகம், என்ன வன்முறை, அவ்வளோ பேச்சு பேசிட்டு கடைசியில வந்து ஒத்த சீட்டு ஜெயிச்சாங்க.
இந்த நிலைமையில இப்போ அங்க வடக்க என்னாச்சுன்னு பார்த்தா, வடக்க இந்திரா காந்தி தோத்துச்சு. இந்திரா காங்கிரஸ் பயங்கரமான படுதோல்வி. இந்திரா காந்தியை எதிர்த்தவர் ராஜ் நாராயணன் ஜெயிச்சிடுறார். இப்ப இங்க வந்து எம்ஜிஆர் அதிமுக சப்போர்ட் கூட்டணி, இந்திரா காங்கிரஸ் அதிமுகவுக்கு நல்ல வெற்றி. ஆனா சென்ட்ரல்ல வந்து இந்திரா காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சனால ஜனதா கட்சியினுடைய தலைவர் மொரார்ஜி தேசாய் தான் அங்க பிரதமராக போறார். இது பாருங்க, இது வெற்றின்னு சந்தோஷப்படவும் முடியல, தோல்வின்னு துக்கப்படவும் முடியல. ரெண்டு பக்கத்து ஆட்களுக்கும். அதிமுகவும் சந்தோஷப்பட முடியல பெரிய அளவுல, ஏதோ நம்ம அளவுக்கு நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போட்டாங்க, சரி அந்த மட்டுக்கு நம்ம நம்முடைய இடத்தை இங்க தக்க வச்சுக்கிட்டோன்ற அளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு அதிமுக ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெற்று விட்டது. அப்ப வந்து ரெட்டலை சின்னமா எலெக்ஷனுக்கெல்லாம் சிவாஜி கணேசனும் வந்தார். அப்ப சிவாஜி கணேசன் இந்திரா காங்கிரஸ் சார்பா, எம்ஜிஆர் வந்து அண்ணா டிஎம்கே சார்பா. எப்படி பாருங்க, அந்த இரண்டு துருவங்களாக இருந்தவர்கள்லாம் இணைந்து செயல்பட்ட ஒரு விசித்திரமான தேர்தல் இது. அப்ப சிவாஜி சொல்றாரு, நான் ஒரு இலை, என் அண்ணன் எம்ஜிஆர் ஒரு இலை, ரெட்டலை. அந்த ரெட்டலைக்கு தான் எத்தனை எத்தனை அர்த்தங்கள். இவங்க இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரு, அப்புறம் எம்ஜிஆர் அண்ணா படத்தை போட்டாங்க, அப்புறம் ஜா ஜே படம் போட்டாங்க, அப்புறம் இப்ப இபிஎஸ் ஓபிஎஸ் படம் போடுறாங்க, அதுக்கு நடுவுல எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போட்டாங்க. அந்த ரெட்டலையினுடைய அந்த குறியீட்டியல் தன்மை, சீமியாட்டிக் நேச்சர் ஆஃப் டூ லீவ்ஸ்ன்றதே ஒரு கட்டுரையோ புக்கோ எழுதலாம். அப்படி அந்த சேஞ்சிங் இம்பார்ட்டன்ஸ் அதை வந்து நம்ம வரலாற்று ரீதியாக பார்த்துக்கிட்டே வரணும். ஒவ்வொரு இலைக்கும் எப்படி அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய ரெப்ரசன்டேஷன், குறியீட்டு தன்மை மாறிக்கொண்டே வருகிறது. இப்படி எல்லாம் வந்து இது பண்ணி வருது. அங்க வந்து இப்போ மொரார்ஜி தேசாய் தான் முதலமைச்சர், அது பிரதம மந்திரி அப்படின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. இப்போ அங்க வந்து பிரதம மந்திரி வந்துட்டாரு. ஆனா இங்க வந்து ஒண்ணு எலெக்ஷன் நடக்கிறதுக்கான அறிகுறியே காணும். 76 மார்ச்ல நடந்துருச்சுல்ல, அவர் 76 மார்ச்ல வந்து 24 பதவி ஏத்துட்டாரு. இங்க வந்து அதுக்கு அடுத்து வேகமா எலெக்ஷன் வைக்கிறதுக்கான அறிகுறியே காணும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனா எம்ஜிஆர் வந்து வேகமா படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அதிகபட்ச சம்பளம் வாங்குறாரு. இப்ப மீனவ நண்பனுக்கெல்லாம் 45 லட்சம். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் பந்துலு டைரக்ஷன், அது அகிலன் எழுதிய கயல்விழின்ற நாவல். அதுல என்னன்னா அதுதான் எம்ஜிஆர் நடிச்சு கடைசியா வந்த படம். அந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு வந்து டைரக்டர் இடையில இறந்து போயிட்டார்.
இறந்து போகவும் என்ன ஆகுது, படத்தை முடிக்கணுமே. ஏன்னா படம் வந்து வாழ்க்கையில எம்ஜிஆருடைய அரசியல் வரலாற்றுல மிக முக்கியமான படம். எப்படின்னா அதுல வந்து சோழன் அல்லது தஞ்சையை சேர்ந்தவன், அவன் வந்து வில்லன், நம்பியார் நடிச்சிருப்பாரு. அப்ப நம்ம நிஜ அரசியல் வாழ்க்கையில பார்த்தா தஞ்சாவூர் திருவாரூரை சேர்ந்த கலைஞருடைய இடம் அதுக்கு. அதுக்கடுத்து எம்ஜிஆர் எப்படின்னா தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சங்கம் வளர்த்த மதுரையினுடைய மன்னன். அந்த சோழ மன்னன்ட்ட இருந்து இந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். சுந்தரம்னாலே அழகு, எம்ஜிஆர்னாலும் அழகுனாலும் ஒண்ணுதானே. அந்த மாதிரி இது எம்ஜிஆருக்குன்னே அந்த கதை எழுதுன மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே படம் எடுக்கிறாங்க. அதுல உள்ள அந்த கயல்விழியோட அந்த சுந்தரபாண்டியன் ஒரு படகுல போற ஒரு காட்சியெல்லாம் அருமையான காட்சி உண்டு நாவல்ல. அதெல்லாம் அவங்க எடுக்கல, அரசியல் ரீதியாகவே அந்த படத்தை எடுத்துட்டு வந்தாங்க. இதுல அவர் பந்துலு வேற இடையில இறந்து போயிட்டனால எம்ஜிஆர் இந்த படத்தை முடிச்சு ஆகணும். டைரக்டர்ல விட்டுறலாம் அப்படின்லாம் நினைக்க முடியாது. ஏன்னா இவருக்கு அது ரொம்ப முக்கியம், அரசியல் வரலாற்றில் முக்கிய படம். அதுலதான் தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் அது வந்த பாட்டு வந்து LTTE காரங்க கேக்குறாங்க எம்ஜிஆர், அண்ணே எங்களுக்கு எங்களுடைய இந்த விடுதலை, தமிழ் ஈழ விடுதலை பற்றி ஒரு பாட்டு வந்து நீங்க உங்க படத்துல வைங்க, எங்களுக்கு வந்து உற்சாகம் ஊட்டுற வகையில அப்படின்னு கேட்டதுனால அந்த பாட்டை எழுதி வாங்கி அவர் அந்த படத்துல வைக்கிறார். ஒற்றுமையாய் பகைவர்களை ஓட வைப்போம், அந்த தாய் திருநாட்டை இது மீட்டெடுப்போம்ன்ற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு என்ன, எம்ஜிஆர் உடைய பாடல்கள் வந்து அவ்வளவு தூரம் ஒரு கம்யூனிகேட்டிவ் வேல்யூ உடைய பாடல்கள். ஒவ்வொரு பாட்டுமே ஒரு சரித்திரம். இப்ப எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு ஆரம்பிச்சதுதான் அவருடைய தத்துவ பாடல், முதல் பாடல். அது வந்து அப்படியே காங்கிரஸ்காரங்களுடைய நிலைமையை அப்படியே தோல் உரித்து காட்டிய பாடல். அந்த ஒரு பாட்டு போதும் காங்கிரஸ் தோற்று போனதற்கு அதனுடைய பங்கு ஒரு 10%. அந்த மாதிரி இது எங்க வீட்டு பிள்ளையில வரக்கூடிய நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த பாட்டு வந்து இந்தியாவிலேயே தியேட்டர்ஸ்ல அதிக வரவேற்பு பெற்ற பாடல் எதுனா அதுதான். அப்ப குமுதத்துல அதை பற்றி ஒரு சின்ன ஆர்டிகிள் வந்திருந்தது. இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க, ஏன் இந்தியாவுல பாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு சர்வே எடுத்துட்டு வரும்போது இந்த பாட்டு தான் அதிக வரவேற்பு பெற்று. அது மாதிரி இந்த பாட்டு தாயகத்தின் சுதந்திரம், இப்படி தமிழீழ மக்களுடைய விடுதலைக்கும் இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் விடுதலைக்கும் அந்த சோழ மன்னனாக ரெப்ரசன்ட் பண்ற கலைஞரிடமிருந்து திமுகவிடமிருந்து தமிழகத்தை மீட்டெடுத்த சுந்தரபாண்டியன் எம்ஜிஆர். அப்படி ஒரு அரசியல் வரலாறு இருக்கிறனால அவரே போய் மைசூர்ல நாள் கணக்கா எல்லாரையும் தங்க வச்சு அந்த போர்க்கள காட்சியெல்லாம் 5 கேமரா வச்சு எடுக்கிறாங்க. எங்கெங்க எந்த கேமரா இருக்குன்னு தெரியாம ஒரு கேமரால இன்னொரு கேமரா விழக்கூடாது.
அதுல அந்த போர்க்களத்துல ஒரு பெரிய வசனம் கண்ணனுக்கும் லதாவுக்கும், அந்த மாதிரி எல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப டென்ஷனோட, ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட, அது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, பாசிட்டிவ் டென்ஷன் தான். அப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த படத்தை எடுத்து அவர் முடிக்கிறார். இதை வந்து அவங்க பொண்ணு, அந்த டைரக்டர் பொண்ணு விஜயலட்சுமி ரொம்ப விளக்கமா சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய பேட்டியை பாருங்க. இப்படியாக அவர் எலெக்ஷன்ல aiadmk ஜெயிக்குது. இங்க வந்து படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கட்சிக்குள்ள வந்து இப்படிப்பட்ட குளறுபடிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இனி இவர் இதெல்லாம் சமாளிச்சு எப்படி தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் என்பதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.